ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த தினம் ராசியில் அமர்ந்துள்ள குரு 7, 5, 9 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இரண்டு கூடையவன் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வகையில் அந்த உயர்வு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்ஸ், லேட்டஸ்டான டெக்னாலஜி மூலமாக உங்களுக்கு அதிகமான உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக வியாபார ரீதியாக நீங்க புதிய புதிய யுக்திகளை வந்து நீங்க கையாள்வீங்க. வியாபாரிகளுக்கு புதிய டெக்னாலஜி மூலமாக நல்ல ஒரு விரிவாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெரிய அளவுக்கு நீங்க முன்னேற்றம் அடைய செய்யலாம். புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி உங்களது வியாபாரத்தை வந்து நீங்க பெருசா மாத்துவீங்க. சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, புதிய கிளையை ஆரம்பிப்பது போன்ற வேலையெல்லாம் இப்போ செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த தொழில் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். மேலும் தொழில் மூலமாக நல்ல கெத்து பெருமை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் சிறப்பாக நினைத்தபடி முடிக்க முடியும். வியாபார ரீதியாக சில முக்கியமான நுணுக்கங்களை நீங்கள் கற்றறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தந்தை வழியில, அப்பா வழியில உங்களுக்கு சில ஆதாயமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்க தந்தை வழியில நீங்க அனுசரித்து போங்க. அவர் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் மிக்க நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியான காலதாமதங்கள் ஆகலாம். அதுக்காக நீங்க மன வருத்தம் அடைய தேவையில்லைங்க. தேவையில்லாத பேச்சுகளை மட்டும் நீங்க குறைச்சிக்கோங்க நண்பர்களே. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விதாண்டவாதமான பேச்சுகளை நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளாக மாறுங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க நினைச்சபடியே ரிசல்ட் கொண்டு வர முடியும். இன்றைய தினம் பேச்சுக்களை மட்டும் கவனமா இருங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணையின் வழியில சிறந்த ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பதற்றமடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரி பயம் பதற்றத்தெல்லாம் நீங்க விட்டெடுத்துக்கொண்டு இந்த தினம் செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இப்பொழுது மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். படிப்பு சம்பந்தமான வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. அதனால நீங்க ஆசைப்பட்ட உயர்கல்வியை படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கி சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய யோகம் உங்கள் கல்வி சம்பந்தமாக நிறைய இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்க தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகள் அதிகமாக இருக்குங்கிறதுனால நீங்க கொஞ்சம் பயப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு செலவுகளுக்கு ஏற்ப வருமானமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா தான் உங்களது பணத்தை வந்து நீங்க மிச்சம் பண்ண முடியுங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிய ஒரு புத்தகத்தை வாங்கி அதை இன்ட்ரெஸ்டாக ஆர்வமாக படித்து நாள் முழுக்க பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு ரூமுக்குள்ள போய் சாத்திக்கிட்டு நீங்க கதவை சாத்திக்கிட்டு ஒரு புக்கை ஃபுல்லாவே படிச்சு முடிக்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக புத்தக வாசிப்புல அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக இந்த உலகத்திலேயே நீங்க தான் சிறந்தவர்கள் மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. மேலும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ரொமான்ஸ்களை பெறுவதற்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. விட்டு கொடுத்து போவதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வரமாகிட்டு இருந்த மாதிரியான ஃபீலிங் காதல் வாழ்க்கையில் கிடைக்கும். எனவே உங்களுக்கு மனக்குறந்த காதலோடு நீங்க நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி நீங்க அனுசரித்து போங்க. நிறைய அன்பு செலுத்துங்க. அது உங்களுக்கு பல மடங்கு அபரிமிதமாக திரும்பி ரிட்டர்ன் ஆகுங்க, திரும்பி உங்களுக்கு வரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு உங்களுடைய பலவீனமான சப்ஜெக்ட் என்ன, பலவீனமான ஃபார்முலாஸு அல்லது பலவீனமான பாடங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத உங்க ஆசிரியர் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்றது மூலமாக உங்களுக்கு நல்ல மனத்தெளிவு ஏற்படுங்க. ஸோ உங்க குரு கிட்ட நீங்க உங்களுடைய பலவீனத்தை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்க சிக்கல்கள் என்ன அப்படின்றத நீங்க அடிப்படை ரீதியாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. எனவே மாணவர்கள் உங்க கல்வியில நல்ல முன்னேற்றத்தை அதன் மூலமாக பெற முடியும். ஸோ நீங்க பர்சனலாக உங்களது ஆசிரியர்களிடம் அல்லது உங்க குருவிடம் வந்து நீங்க உங்க சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஷேர் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் உங்களுக்கு நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் குடும்பத்துல வீட்டு வேலைகள் நிறைய இருந்ததுன்னா அதெல்லாம் முடிப்பதற்கு உங்களது குழந்தைகள் வந்து உதவி செய்வாங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்னும் அதிகரிக்கும். செலவுகளை மட்டும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இந்த தினம் அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இயற்கையாகவே வந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு கல்வி ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல வாய்ப்புகள் வரும். நுணுக்கங்களை எல்லாம் புரிந்து கொள்வீங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க பணிகள் எல்லாத்தையுமே நினைச்சபடி உங்களால் முடிக்க முடியும். அந்த அளவுக்கு நினைச்ச காரியங்களை நல்ல ரிசல்ட் கொண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய யோகம் உங்க அலுவலக பணிகள் ரீதியாக வருங்க. இந்த தினம் நீங்க வாழ்க்கையிலே மறக்க முடியாத சில சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மனதளவில் உங்களுக்கு நல்ல உற்சாகமான துணிவு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. தைரியமா செயல்படுவீங்க.
இன்றைய தினம் அடிப்படை வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். மேலும் சில தலைமை பொறுப்புகள் உங்களுக்கு தானாகவே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க தான் லீடர் அல்லது நீங்க தான் வந்து இந்த பிரான்ச்சுக்கு மேனேஜர் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கூடுதலாக தலைமை பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு சில முக்கியமான நுட்பங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய நெளிவு சுழிவு எல்லாம் வியாபார ரீதியாக உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாள். மேலும் நீங்கள் நினைத்த பணிகளை அழகாக செய்து முடிப்பீங்க. அதனால அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் மற்றும் கெத்தான சூழ்நிலை உருவாகும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வருங்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப காலமாக பூர்த்தியாகக்கூடிய எதிர்பார்ப்பு வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்க எதிர்பார்த்த அந்த மாதிரி செய்திகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்க தந்தை வழியில் இருக்குங்க. தந்தை மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் தாமதமாக கிடைத்தாலும் கண்டிப்பாக வந்து சேரும். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விதாண்டவாத பேச்சுவாக்குகளை எல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் சுகமான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.